சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா. Sorry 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 sorry. திருட்டு பயலே திருட்டு பயலே தேர்ந்து திருடடா. <laughs> ஆமாம், உண்மைதாங்க. பாரு, what's this man? Ah, see, look at என்ன போட்டிருக்காங்க பார்த்தியா? பெஞ்சல் புயலால், வாட், பெஞ்சல் புயலால் 3 மாவட்டங்களில் கடும் சேதம். 3 மாவட்டங்களில் கடும் சேதம். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ரூபாய் 2000 நிவாரணம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. 8 மாவட்டங்கள் மேலே நசமா புஷ். ஆமாம், 8 மாவட்டங்கள் மேலே. ஏன் இந்த பேப்பர் எல்லாமே பொய் சொல்கிறாங்க? பேப்பர், மீடியா, அரசியல்வாதிகள் எல்லாமே பொய்யான உலகத்திலே. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ரூபாய் 2000. மாமனா மச்சானா, எம் வீட்டு குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, களை எடுத்தாயா, நாத்து நட்டாயா, எல்லாம் ஆத்தோட போச்சுப்பா. அம்மா, ஆத்தோட வீடு கீடு. நீங்கள் கொடுத்த இலவச டிவி, இலவச ஃப்ரிட்ஜு, இலவச ஃப்ரிட்ஜு கூட கொடுத்துட்டீங்க. ஆமாம், ஃப்ரிட்ஜு, அப்புறம் நான் கட்டில் மற்ற கிட்ட, அப்புறம் பல்லு விளக்குற பல்பொடி மறுபடி எல்லாம் அதோட போச்சே அப்பா. ஆமாம், நல்ல வேலை மிஸ்டர் பொன்சாமி, மிஸ்டர் பொன்சாமி, பொன்சாமி, அவர் பேர் பொன்சாமி இல்லைப்பா, பொன்முடி, மிஸ்டர் பொன்முடி. நல்ல வேலை நீங்கள் போனதுனால உங்கள் மேலே சேர்த்தாலே எடுத்து அடிச்சாங்க. சப்போஸ் முதலமைச்சருக்கு மேலே போட்டுனா இருக்கேன். இப்போ கூட அது முதலமைச்சருக்கு அடித்து அடி தான். தயவு செஞ்சு ஜாகிரதையாக இருங்க. எல்லாம் பசியில் இருக்கிறானுங்க, கட்சி தூண்டுவானுங்க. முதலமைச்சர் அவர்களே, அரசாங்கமே, இந்த 2000 ரூபாயை வச்சுக்கிட்டு என்ன செய்வார்கள்? லட்சக்கணக்கில் இழந்துட்டான், வாழ்வாதாரமே அவனுக்கு போயிடுச்சு. கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு 10 லட்சம், திருவண்ணாமலையில் ஒரே குடும்பமாக 7 பேராக இறந்து போனாங்களா, அவங்களுக்கு 5 லட்சமோ 3 லட்சமோ என்னமோ. ஆனால் இங்கே வாழ்வாதாரத்தையே இழந்து விட்டான். இனிமேல் அவன் குடும்பத்தில் குழந்தைங்க இருக்குதா, பிள்ளைங்க இருக்குதா, சோறு இருக்குதா, நிலம் இருக்குதா, வீடு இருக்குதா, வாசல் எல்லாம் பள்ளம் பள்ளமாக போயிடுச்சு. நான் பார்த்தேன், நிறைய ட்ரோன் ஷாட் பார்த்தேன் விக்கிரவாண்டியில். பட் இந்த விஜய் மாநாடு நடத்தினாரு, அந்த இடம்லாம் இப்போ அப்படியே பள்ளத்தாக்கு மாதிரி, ஒரே பள்ளத்தாக்கு இல்லை, ஒரு கடல் மாதிரி நீர்களாக இருப்பதை நான் கண்டேன். இதே எம்ஜிஆராக இருந்திருந்தால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஜஸ்ட் ஃபோன், ஒவ்வொரு கலெக்டரும் களத்தில் இறங்கி சேரள்ளி இருப்பான், மக்களை காப்பாற்றியிருப்பான். எம்ஜிஆரே சேரள்ளி இருப்பார், தவிப்பவர்கள் தன் தோள் மீது தூக்கி போட்டுக்கொண்டு சென்று காப்பாற்றி இருப்பார்.
அன்பானவர்களே, மாணவர்களே, நான் கடவுள் இல்லைன்னு சொல்லுறேன், ஆனால் மாணவர்கள் இல்லை என்று சொல்லியிருக்கிறேனா? மாணவர்கள் இந்த உலகத்தை காப்பாற்றுவார்கள் அப்பா. ஒரு சின்ன கதை, கதையில் உண்மை நிகழ்ச்சி. இந்த ஷாருக்கான் இருக்காரு, உங்களுக்கெல்லாம் தெரியும். டிவியில் மாடலாக வந்து சினிமாவில் மிகப்பெரிய சாதனைகள் செய்து பாம்பே முழுக்க, ஏன் உலக நாடுகள் முழுக்க ஏகப்பட்ட 7 ஸ்டார் ஹோட்டல்ஸ் எல்லாம் வச்சுன்னு இருக்கிறாரு. பத்தாவது குறைக்கு இதெல்லாம் பத்தாதான், பத்தாவது குறைக்கு உயர்தர மது தயாரிக்கும் கம்பெனி அவருக்கு அவார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் அவர் புள்ளகதின்னா பார்த்தியா, காசினோ ஏதோ ஒரு கடலில் ஏதோ ஒரு கப்பலில் ஏதோ ட்ரக்ஸ் எல்லாம் போட்டு அது கேஸ் ஆகி ஈஸ் ஆகி அப்படி தான் இந்த அரசியல்வாதிகள், செலிப்ரிட்டிஸ் பிள்ளைங்க, அவன் பிள்ளைங்க, இவன் பிள்ளைங்க, கலெக்டர் பிள்ளைங்க எல்லாம் கஞ்சா தண்ணி இனி சாவும், அநியாயமாக சாவும், துடி துடிச்சு சாவும். ஏன்னா ஏழை வயிற்றுல அடித்து உன் பிள்ளைங்களை ரோட்டில் விட்டான்ப்பா, உன் பிள்ளைங்களை ரோட்டில் விட்டான். எச்சரிக்கை, முன் அறிவிப்பு, தென் ஆஃப்டர்வர்ட்ஸ் விழிப்புணர்வு, தென் பேராபத்து, அழியும், கண்டிப்பாக அழியும், அழியாது, இது போன்ற விஷயங்கள் விஞ்ஞானிகள் ஆய்வாளர்களுக்கு முன்கூட்டியே தெரியும், தெளிவாய் தெரியும் என்றால் அதை கண்டிப்பாக மக்களிடம் சொல்லிடுங்க. அவங்க அடுத்தடுத்து வேறு எங்கேயாவது போய் தங்கிப்பாங்கல்ல. அதை ஐயோ மக்கள் பீதி அடைவாங்கன்னு சொல்லாமல் நீங்கள் விட்டுட்டு இருக்கிறது எப்படி தெரியுமா? கண்ணை கட்டி கொண்டு கடலில் குதிப்பதற்கு சமம். ஏன்னா செத்து போனதுக்கு அப்புறம் ஊரண்டு வாசல் தோட்டம் துறவு இழுந்ததுக்கு அப்புறம் சன்மானம் கொடுக்கறது யாருக்காக? நீங்கள் நீங்களாக இருங்க. யார் தெரியுமா அது யாருக்காக தெரியுமா? அந்த ஒரு அரசியல்வாதி ஆகட்டும், ஒரு ரிப்போர்ட்டர் பொய் சொல்லி பழக்கிறேன், பத்திரிகையெல்லாம் பொய் சொல்றது. ஐயோ ப்ளீஸ் பொய் சொல்கிறத நிறுத்துங்க, மக்களை காப்பாற்றுங்க, மக்களை காப்பாற்றுங்க. நீ நீயா இரு, உன்னை நீ உணரு, உன்னை யாரென்று நீ அறிந்து கொள். மக்கள் தயா உன் செல்வோம், மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்கிற, ஏன் அப்படி மக்களை கொள்றீங்க? என் மாணவ செல்வங்களே, இவ்வுலகின் நாயகர்களே, வருங்கால தூண்களே, இந்த உலகத்தை உங்கள் தோள் மேலே சுமக்கக்கூடிய என் மாணவ செல்வங்களே, இந்த பார், நீ உன் ஸ்கூல் உன் காலேஜ் இருக்குல்ல, நீ அங்கே இருந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்து நீ அரசியலுக்குள்ளே போகலாம், ஒரு தலைவன் ஆகலாம், ஒரு முதல் மந்திரி ஆகலாம், ஒரு பிரதம மந்திரி ஆகலாம், மக்களுக்கு சேவை செய்து மிக புகழடைந்தவன். ஆனாலும் மீண்டும் நீ பள்ளிக்கோ அல்லது கல்லூரிக்கோ வரக்கூடாது. காரணம் என்னவென்றால், இந்த அரசியல்வாதி என்பவன் சாராயம் காசுறவன்பா, போஸ்டர் ஓட்டுறவன்பா, கொள்ளை அடிக்கிறவன், திருட்டு நாய். அப்படிப்பட்ட ஒரு எச்ச பையன் கல்லூரிகள் வரலாமா? காலேஜுக்குள் படிப்பு கல்விச்சாலைக்குள் வரலாமா? கலங்கரை விளக்கம்பா. அவன் தகுதியற்ற ஒரு நாயை காலேஜுக்குள்ளே சேர்க்கிறதோ பள்ளிக்கூடத்துக்குள்ளே சேர்க்கிறதோ தவறுப்பா. நீ தலைவனாகலாம், நீ தலைவனான பிறகு கூட நீ கூட காலேஜுக்குள்ளே வரக்கூடாது. புனிதம்ப்பா காலேஜ், காலேஜ் புனிதம். மாணவ செல்வங்களே, நான் இந்த மாதிரி புலம்புறதுக்கும் திட்டுறதுக்கும் காரணம் இருக்குது சொல்கிறீங்களே. என் பிள்ளை பேர் Michael Jackson, J Michael Jackson. இன்னைக்கு உயிரோட இருந்திருந்தானா 38 வயது. எம்ஜிஆர் இறந்த வருடம் அவன் பிறந்தான். சரி விட்டுருங்க, அப்படி செத்துட்டான். குடி தண்ணி ஃப்ரெண்ட்ஸ்.
அவன் ஆசைப்பட எல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன் செல்லம். ஆமாம் செல்லம், அவன் பிறக்கும்போது நான் ஒரு பிச்சைக்காரன். அப்போது என் பிள்ளை ஆசைப்பட்டதெல்லாம் என்னால் வாங்கி கொடுக்க முடியாது சொல்லி என் பொண்டாட்டி கர்ப்பம் தரிச்சிருந்தா, ரெண்டாவது குழந்தை. ஆமாம், வயிற்றுல இருக்கும்போது டாக்டர்கிட்ட கலாட்டா பண்ணேன் நான், சண்டை போட்டேன் எக்மோர் ஹாஸ்பிட்டலில். அது பார், அந்த குழந்தை எனக்கு தேவையில்லை, என்னால் அவன் ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க முடியாது, ஒரு குழந்தைக்கே என்னால் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் பிச்சைக்காரனாக இருக்கிறேன், எனக்கு இன்னொரு குழந்தை வேணாம். கலாட்டா பண்ணான், கட்டில் எவ்வளோ குச்சி குச்சி போயிட்டான். இன்றைக்கி காலேஜ் பள்ளிக்கூடங்களில் கத்தி கித்தி சரக்கு தண்ணி கிண்ணி பொண்ணு கிண்ணு வேணாம் செல்லம். என் மனசு வலிக்குது செல்லம், என் பிள்ளை செத்து போயிடுது. நீ என் புள்ள தானே, நீ என் புள்ள தானே செல்லம், நீ சாவறதை என்னால் எப்படி பார்க்க முடியும்? இந்த காலேஜ் எல்லாம் இப்படி ஆயிடுச்சு செல்லம், இந்த ஸ்கூல்லாம் இப்படி ஆயிடுச்சு செல்லம். தயவு செஞ்சு நடிகர்கள், செலிபிரிட்டிஸ், இந்த விளம்பரத்தில் இதை வாங்கு அதை வாங்கு, நீக்ரோவுக்கு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டால் அவன் வெள்ளையாயிடுவானா? ஏன் இந்த மாதிரி யோ யோ செலிப்ரிட்டிஸ், நடிகர்களே, டேரக்டர்ஸ், ஏன் அந்த மாதிரி கெட்ட கெட்ட சினிமா படங்களை எடுத்து சின்ன பிள்ளைங்களை கெடுக்கிற? உன் வீட்டில் பொண்ணுங்க இல்லை, உன் வீட்டில் பிள்ளைங்க இல்லை, அதுங்க ஏற்கனவே குடிச்சிட்டு மானங்கெட்டு தெரு தெருவா துணி அவுத்து போட்டு சுற்றுறதை எப்படியா பார்க்குற நீ? ஆ டேய் டைரக்டர், உன் பொண்ணு துணியே இல்லாமல் உன் பக்கத்தில் உக்காந்துன்னு போஸ்ட் கொடுக்குது, அதை ரசிச்சுன்னுக்கிறிய. ஆ ஏடா டேய், குழந்தைங்களை கெடுக்குறீங்கடா, அழிஞ்சிடுவீங்க. இயற்கை வந்துன்னு பார், இப்போ பண்ணது இல்லை, வர டிசம்பருக்குள்ள உங்க எல்லாரையும் தூக்கிடுவோம். சினிமாக்கார பயல்களே, செலிப்ரிட்டிஸ், காசுக்காக கண்ட விளம்பரத்துலேயும் நீங்கள் நடித்து பிள்ளைகளை கெடுப்பீர்களா? அழிஞ்சிடுவீங்க, அழிஞ்சிடுவீங்க. குழந்தைகளுக்கு சமுதாய வேற்றுமையை கற்று கொடுக்கக்கூடாது, மனித நேயத்தை தான் கற்றுக் கொடுக்க வேண்டும். சரியா? அப்புறம் வந்து செல்வம் உள்ளவன் தன்னுடைய ஒழுக்கத்தை பற்றி பெரிதும் கவலைப்படுவதில்லை. செல்வம் இல்லாதவனும் அப்படி தான், ஒழுக்கத்தை பற்றி எவனும் கவலைப்படுறதில்லை. அப்புறம் என்னது? ஆமாம், கடமை உணர்வு அவசியம் என்றாலும் அது தவறான செயல்களை கூட்டுட்டு போகணும், அதை நீ செய்யக்கூடாது. ரைட்டா? எது நல்லதோ அது பயன் தரக்கூடியது, எது பயன் தரக்கூடியதோ அது நல்லது. சரியா? அப்புறம் யாரும் வேண்டுமென்றே தவறு செய்வது இல்லை. அறியாமையே பெரும்பாலும் தவறுகளை செய்ய வைக்கிறது. மனிதர்களை பக்குவப்படுத்துவதற்கு அறிஞர்களின் போதனைகள் தேவைப்படுகின்றன. மரணத்தை எண்ணி ஒருபோதும் கவலைப்படாதீர்கள். தாத்தா பார், மரண ஜோபில் வச்சு சுத்தின்னு இருக்கிறேன். சொல்லுங்க, நீங்கள் பேச வேண்டியதை தாத்தா பேசினுக்கிறேன்டா. தாத்தாவுக்கு நெஞ்சு வலிக்குதுடா, ப்ளீஸ்டா, டேய் கொஞ்சம் வந்து இந்த அரசாங்கத்தை உங்கள் கையில் எடுத்துக்க. உங்கள் அப்பா அம்மாவை திருத்தினாலே போதும்டா. அந்த 5000 ரூபா வாங்குறான், பிரியாணி வாங்குறான், குவார்டர் வாங்குறான், அவனை திருத்துடா, சமுதாயம் தானே சரியாயிடும். நோ ரோஸ் விதவுட் தான், முள்ளில்லாத ரோஜா இல்லை. நோ ஸ்மோக் விதவுட் ஃபயர், நெருப்பின்றி புகை இல்லை. No man is a hero to his wife, எவனு தான் மனைவிக்கு வீரன் அல்லன். No man is born wise, பிறவியிலேயே புத்திசாலி எவனும் இல்லை. No man is content with this lot.
உள்ளதை கொண்டு திருப்தி அடைந்தவன் உலகத்தில் இல்லை. No man is infallible, right? Okay, அப்படின்றது தவறு செய்யாத மனிதன் ஏழை. No sweet without sweat. வேர்வை சிந்தாவிட்டால் இன்பம் இல்லை. No vice goes alone. உழவு இல்லாமல் களவு இல்லை. புரிந்து கொள்ளுங்கள் சில்ட்ரன்ஸ், புரியுதா? ஆமாம், ரிஸ்க் அது ஒரு எப்படி பேசுவார், ரிஸ்க் எடுத்தால் தான் ரிஸ்க், அதெல்லாம் வேணாம், உண்மையாக இருப்பா போதும்.